Hi friends, welcome to our channel CR Love Sarva. என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலே யூரின் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுப்போங்க. அது பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு scan வந்து எப்போ எடுக்கணும், எதுக்காக வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் ஒரு சிலர் வந்து பேபியோட growth வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 1 வீக் கம்மியாக இருக்குது, 2 வீக் கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி கம்மியாக இருந்தால் ஏதாவது ப்ராப்ளமா அப்நார்மலா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதை பற்றி பார்க்கலாம். நான் 7 வீக்ஸில் வந்து scan எடுத்தேங்க. அப்போது என்னுடைய scan ரிப்போர்ட்டில் எனக்கும் Baby growth வந்து கம்மியாக இருந்தது. என்னுடைய scan ரிப்போர்ட்டை வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பீரியட்ஸ் மிஸ் ஆகி வீட்டில் நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணி பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்கேனை நம்ம 6 to 8 வீக்ஸில் வந்து எடுக்கலாங்க. அதாவது 45 டேஸ்க்கு மேலே எடுக்கலாங்க. இந்த ஸ்கேனை வந்து டேட்டிங் scan இல்லைனா வயாபிலிட்டி scan அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஸ்கேனை 4 முக்கியமான காரணத்துக்காக எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன், கரு கருப்பையில் பதிஞ்சிருக்கா, கருவோட வளர்ச்சி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கரு வந்து கரு குழாயிலே தங்கிடும். இதனால் வந்து கரு வளர முடியாமல் வெடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இதுதாங்க ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது பேபியோட ஹார்ட் பீட்டுங்க. பேபியோட ஹார்ட் பீட் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. மூணாவது ரீசன், அது சிங்கிள் பேபியா இல்லை ட்வின்ஸ் பேபியா இல்லை மல்டிபிளா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நாலாவது கருவோடைய மெஷர்மெண்ட்டுங்க. ஏன்னா கருவோடைய மெஷர்மெண்ட்டை வச்சு தான் நம்மளுடைய டெலிவரி டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த 4 ரீசனுக்காக தான் வந்து நமக்கு வந்து டேட்டிங் அல்லது வயாபிலிட்டி scan வந்து எடுப்பாங்க. ஒரு சிலருக்கு இந்த ஃபஸ்ட்டு scan எடுக்கும்போது ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ கருவோட வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கம்மியாக இருந்தால் அது நார்மலாக அப்நார்மலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். என்கிட்ட கமெண்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம டேட்டிங் scan எடுக்கும்போது நம்ம குழந்தையோட வளர்ச்சி ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ கம்மியாக இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க, நார்மல் தான். ஆனால் 2 வாரத்துக்கு மேலே கம்மியாக இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் அப்நார்மல் தான். அது வந்து டாக்டர் தான் scan பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் ஹார்ட் பீட்டு, பாப்பாவுடைய வளர்ச்சி இதெல்லாம் வச்சு தான் வந்து நமக்கு வந்து இது நார்மல் பேபியா இல்லை அப்நார்மலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டேட்டிங் ஸ்கேனில் பேபியோட growth 1 week or 2 weeks வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மேபி அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்னா, அவங்களுக்கு தைராய்டு இருக்கலாம், ஹார்மோன் இம்பேலன்ஸ், PCOD, PCOS இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பேபியோட growth வந்து கம்மியாக வந்து காமிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஓவலேஷன், இம்ப்ளான்டேஷன் எல்லாமே வந்து ஸ்லோவாக தான் நடந்திருக்கும். அதனால் பேபியோட growth வந்து கம்மியாக காமிக்கும்.
இது வந்து ஒரு நார்மலான விஷயந்தான். இது வந்து என்னோடய ஸ்கேனுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா என்னோடய எல்எம்பி படி நான் வந்து 7 வீக்ஸ் 5 டேஸ் வந்து கன்சீவாக இருந்தேன். பட் பேபியோட growth எவ்வளோ இருந்ததுன்னா 6 வீக்ஸ் 0 டேஸ் தான் இருந்தது. 6 வாரம் தான் வந்து குழந்தையோட வளர்ச்சி இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் 5 நாள் வந்து குழந்தையோட வளர்ச்சி வந்து கம்மியாக தான் இருந்தது. அதனால் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, பேபியோட growth வந்து 1 வீக் கம்மியாக இருக்குது, 2 வீக் கம்மியாக இருக்குதுன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இது நார்மல் தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.